திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வரும் நவம்பர் இரண்டாம் தேதி கந்தசஷ்டி விழா தொடங்க உள்ள நிலையில் யாத்ரி நிவாஸ் தங்கும் விடுதியை திறக்க ஆயத்தப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதனை அறநிலையத்துறை அதிகாரிகள் இரவு பகலாக கண்காணித்து வருகின்றனர். அறநிலையத்துறையின் ஆய்வு முடிந்துள்ளதால் முதல்வர் உத்தரவை பெற்று யாத்ரி நிவாஸ் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக திருக்கோயில் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு பகுதிகளாக கட்டப்பட்டுள்ள யாத்ரி நிவாஸ் விடுதிகளில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் தலா ஐம்பது வீதம் அலமாரிகள், மரக்கட்டில்கள், கழிப்பறையுடன் கூடிய இரு படுக்கை கொண்ட நூறு அறைகள், பத்து மற்றும் ஆறு படுக்கை கொண்ட இருபத்தி எட்டு டார்மெண்டரி ஹால்கள், பெரிய அளவிலான தங்குமிடம் மற்றும் இருபது குடில்களும் கட்டப்பட்டு உள்ளது. பக்தர்களுக்காக உணவகம், ஜெனரேட்டர் மற்றும் மூத்த குடிமக்கள் வசதிக்காக லிப்ட் வசதியும் ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. யாத்ரி நிவாஸ் விடுதிகளில் ஒரே நேரத்தில் சுமார்.